இப்ப பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு சொல்றீங்க. அது யாரால வருது? இப்ப கணவன் மனைவிக்குள்ள அவங்க 2 பேர் மட்டும் தான் இன்க்ளூட் ஆயிருக்காங்களா அதுல? இல்ல அவங்க 2 பேர் சந்தோஷமா தான் இருப்பாங்க, இல்லன்னு சொல்லல. ஆனா ஆண்டவர் கொடுத்தது, ஆண்டவர் நம்மளுக்காக நியமிச்சது. அது சொல்லுவாங்க, God write in my head. ஓகேவா? அந்த மாதிரி. ஸோ எனக்காக கொடுத்தது, உங்களுக்காக என்ன கொடுத்திருக்காரு. அப்போ அப்படி இருக்கும்போது அவங்க 2 பேருக்குள்ள பிரச்சனை வருதுன்னும் போது அது எது மூலியமா வரும்?
பிரச்சனைன்றதுக்கு எந்த ரூபத்தில் வரலாம். பொதுவாக இப்போ ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. ஒரு 2-3 நாளுக்கு முன்னாடி கூட நான் படித்தேன். அந்த சர்வேல பார்த்தீங்கன்னா பொதுவாகவே கணவன் மனைவிக்குள்ளே வர்ற பிரச்சனை வந்து ஃபினான்ஷியலாகத்தான் வருதான். ஃபினான்ஷியல் சம்மந்தமாக தான் நிறைய பிரச்சனைகள், அதாவது 100 பிரச்சனைகள் அதில் கிட்டத்தட்ட ஒரு 70% பிரச்சனைகள் வந்து வர்றது என்னென்னா ஃபினான்ஷியல் சம்மந்தமாகத்தான் வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, அதை பற்றி நம்ம என்ன சொல்கிறது, தேவைகள் நிறைய இருக்கிறதுனால வரும். ஆனால் இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் வந்து தீர்வே இல்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை, இருக்குது தீர்வு. அதுவும் கிறிஸ்துவ குடும்பத்துக்கு ஜீவனுள்ள தேவன் கொடுக்குற ஆலோசனைகள் ரொம்ப பெருசு. ஏன்னா நம்மெல்லாம் வந்து தனி நபர்கள் கிடையாது. நம்ம குடும்பத்தை நடத்துகிறது கிறிஸ்து ஒருவர் நம்ம கூட இருக்கிறார். அவர் நம்மளை நடத்தி கொண்டு இருக்கிறார். அவர் நம்மளை உயர்வான இடங்கள்ல கூட்டி கொண்டு போயிட்டுருக்கிறார். அப்படி இருக்கும்போது கிறிஸ்து விரும்புகிறதே என்ன அப்படின்னா, நானும் மனைவியும் குடும்பமும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு தான். அப்போ இன்னைக்கு அப்படி இருக்கும்போது இன்னைக்கு வருகிற பிரச்சனைகளை எப்படி மேற்கொள்ளணும்னா ஜெனிஃபர், முதல்ல ஒருவர் ஒருவர் தேவனை மையமாக வச்சு வாழ தெரிஞ்சிருக்கணும். ஒரு பிரச்சனை வருது, இப்போ உங்களால் எனக்கு ஒரு பிரச்சனை வருது, என்னால் உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி சொன்னால் உடனே என்ன பண்ணிடக்கூடாது, தாம் தூம்னு கத்திடக்கூடாது. உன்னை திட்டுறதோ இல்லை நான் வந்து என்ன திட்டுறதோ அந்த மாதிரி என்ன பண்ணிடக்கூடாது. முதல்ல எடுத்தோடனே அப்படி ஒரு மோசமான முடிவுக்கு நம்ம கடந்துடக்கூடாது. முதல்ல என்ன பண்ணணும், முதல்ல உட்கார்ந்து பிரச்சனைக்கு வந்து வீரியம் அதிகம், கோவத்துக்கு வந்து வீரியம் அதிகம். அந்த கோவத்தில் நம்ம என்ன பண்ணாலும் அது தெரியாது. அப்போ உடனே என்ன செய்யணும் அப்படின்னா கொஞ்ச நேரம் பொறுமை காக்கணும். ஒரு கோபம் வந்துச்சுன்னா கொஞ்ச நேரம் பொறுமை காத்து, சில நேரத்தில் சில கோபங்களுக்கு சில மணி நேரம், சில கோபங்களுக்கு சில நாட்கள், சில கோபங்களுக்கு சில வாரங்கள். அப்போ நீங்கள் பொறுமை காக்கிறது கஷ்டம்தான், ஆனாலும் ட்ரை பண்ணுங்களேன் ப்ளீஸ். அப்போது பொறுமை காத்து இருக்கும்போது அந்த பொறுமை வந்து என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி சொன்னால் தீர்வுக்கான வழிகளை கொண்டு வரும். அப்போ இந்த பொறுமை காக்கிற நேரத்தில் என்ன பண்ணணும்னா நம்ம ஆண்டவரை சார்ந்திருக்கணும். நம்ம தேவனை சார்ந்திருக்கும் போது நிச்சயமாக அந்த பொறுமைக்கு ஒரு தீர்வை தேவன் கொடுப்பார். அது கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும். அப்போ இந்த ஃபினான்ஷியலில் தான் வர்ற பிரச்சனைன்னு வரும்போது இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இதை நீங்கள் தவறாக புரிஞ்சிக்க வேணாம், ஆனால் ஒரு ஒரு நல்ல முறையில் புரிஞ்சுக்குங்க. இப்போ ஒரு வீட்டில் கணவன் மட்டும் வேலைக்கு போய் மனைவி வந்து வீட்டை பார்த்து பாதுகாக்கிறவங்களா இருக்கும்போது மோஸ்ட் ஆஃப் ஆல் பிரச்சனை கம்மியாக இருக்கும். அதே மனைவி வேலைக்கு போயிட்டு கணவன் வீட்டை பார்த்துக்கிறாங்க அப்படின்னு வரும்போது கூட பிரச்சனை கம்மியாக இருக்கும். ஏன் அப்படின்னா ஒரு ஆள் இன்னொரு ஆளை சார்ந்து இருக்கிறதுனால பிரச்சனை என்னவா இருக்கும், அந்த இடத்துல குறைவாகவும் இருக்கும், கம்மியாகவும் இருக்கும்.
கம்மியா.
ஆனால் இப்போ ரெண்டு பேரும் ஈக்குவலாக வேலைக்கு போயிட்டுருப்போம், ரெண்டு பேருக்கும் ஈக்குவலான சேலரி, ரெண்டு பேருக்கும் ஈக்குவலான ஒரு ஒவ்வொரு, நீங்கள் வேலை செய்கிற இடத்துல நீங்கள் பெரிய ஆள், நான் வேலை செய்கிற இடத்துல நான் பெரிய ஆள், நம்மளுக்கு கீழே நிறைய பேர் இருக்கும்போது ஒரு பிரச்சனைன்னு வந்தால் விட்டு கொடுக்க மாட்டோம். இப்போ நீங்களும் ஒரு பிரச்சனை வருது, நான் ஒரு பிரச்சனை வருதுன்னா ரெண்டு பேரும் விட்டு கொடுக்கறது இல்லை, சண்டை, நான் பெரியவனா நீ பெரியவனா, நீயா நானா, இல்லை அது ரொம்ப நல்ல எபிசோடுஸு இல்லை, குடும்பத்தில் நீயா நானா, நீ பெரு, அப்போது என்ன ஆகுதுன்னா நீ இல்லாட்டி என்னால் வாழ முடியும், நான் இல்லாட்டி நீ வாழ்ந்துருவ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூழ்நிலை அங்கே உருவாகும் போது பிரச்சனைக்கு தீர்வே அங்கே இல்லை.
நீயா நானா?
நீயா நானா போட்டிக்கு வரும்போது நீ இல்லாட்டி நான் வாழ்ந்துருவேன், நான் இல்லாட்டி நீ வாழ்ந்துருவ, நானும் சம்பாதிக்கிறேன் நீயும் சம்பாதிக்கிற, நீ உன் வழியை பார்த்துக்கோ நான் என் வழியை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி வரும்போது அங்கே பிரச்சனைகளுக்கு என்ன வரல, தீர்வே கிடைக்காது.
தீர்வு கிடைக்கல.
பிரச்சனை வளர்ந்து அது நாட்களாகி மாதங்களாகி வருஷங்களாகி இந்த பிரச்சனைக்கு முடிவே இல்லாமல் போகும்போது இந்த இடத்துல பிள்ளைங்க ரொம்ப அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. ஜெனி, அப்போ சர்ச்சில் பாஸ்டர், நீங்களும் சர்ச்சில் பாஸ்டராக இருக்கீங்க. இப்போ நம்ம ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனைகள் வரும்போது பிள்ளைங்க இதை பார்த்துட்டே இருக்காங்க. இப்போ பிள்ளைங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இவங்க ரெண்டு பேரும் ஈக்குவலாக, இவங்க ரெண்டு பேரும் பாஸ்டராக இருக்காங்க, ஆனால் வீட்டுக்குள்ளே என்ன பண்ணிக்கிட்டே இருக்காங்க, சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க.
சண்டை போட்டு
அப்போது அவங்க பிள்ளைங்க நினைப்பாங்க, ஐயோ இவங்க ரெண்டும் ஒரே லெவல், இதே எங்கள் அம்மா வந்து வேற ஒரு பொசிஷனாவோ இல்லை எங்கள் அம்மா வீட்டில் இருந்தாவோ இல்லை வந்து ஏதோ ஒரு மாறுதல் இருந்தாலோ சண்டை போட மாட்டாங்க அப்படின்னு நினச்சி பிள்ளைங்க நினச்சிட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக என் பையன் பாஸ்டர் ஆகவே மாட்டான். ஏன் அப்படின்னா, ஐயோ இதுங்க ரெண்டும் எப்போ பாரு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, சண்டை போட்டுட்டே இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய, நான் என்ன விரும்புகிறேன், என் பிள்ளை பாஸ்டர் ஆகணும்னு நான் விரும்புகிறேன். ஆனால் என் பிள்ளை என்ன பண்ணுறான், நான் போடுற தவறுகள்னால, நான் செய்கிற தவறுகள்னால, நான் சண்டை போடுறதுனால என் பையன் என்ன எங்கள் அப்பா மாதிரி நான் என்ன பண்ணிடக்கூடாது, இருந்துடக்கூடாது, மாறி வந்துடக்கூடாது.
இருந்திருக்கூடாது.
பையன் பார்க்குறான், அப்போ சொல்கிறான் அம்மா மாதிரி நான் வந்துடக்கூடாது அப்படின்னா. அப்போ என்ன ஆகுறது அப்படின்னா, நான் விரும்பினது என் பையன் என் பாஸ்டர் ஆகணும்னு விரும்பினேன் பாருங்க, அது அங்கே என்ன ஆக மாட்டேங்குது, நிறைவேற நடக்க மாட்டேங்குது.
நிறைவேற மாட்டேங்குது.
அப்போ இங்கே பிரச்சனைகள் வரும்போது நம்ம சில விஷயங்களை நம்ம தெளிவாக கையாளணும்.